செல்வராஜ், வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் தற்போது கொடைக்கானல் பகுதியில் தொடர் மழை பெய்து வருகிறது. இதை பற்றி உங்களோட கூடுதல் தகவல்.
அஹ் வணக்கம் சார். அஹ் சென்னை வானிலை மையம் அஹ், பன்னெண்டு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டது. இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருக்கிறது. இந்நிலையில் கொடைக்கானலுக்கு சுற்றுலாவின் வருகை சற்று குறைவாக உள்ளது. மேலும் கடந்த வாரம் கனத்த மழையினால் கொடைக்கானல் மலைச்சாலையில் அஹ், சிறிய அளவு அஹ், பாறைகள் மற்றும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டதன் காரணத்தினால் இப்பொழுது கொடைக்கானலில் உள்ள தீயணைப்பு துறையினர் தயாரான நிலையில் உள்ளனர். தற்போது கொடைக்கானலில் மழையின் காரணமாக அனைத்து பகுதிகளும் குளுமையான சூழ்நிலையில் உள்ளது. அஹ், பல சுற்றுலா பகுதிகளில் வெறிச்சோடி காணப்படுகிறது மனோஜ்.